Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான mango ice cream செய்ய போகிறோம். கடையில் இருக்கிறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா பழுத்த மாம்பழம், பால் காய்ச்ச பால், சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு, பால் பவுடர் இரண்டு ஸ்பூன். வேணுன்னா பால் பவுடர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பால் மட்டும் போதும். நல்லா காய வச்சுக்கோங்க கெட்டி பாலாக. அப்போ நல்லா தான் க்ரீமியாக இருக்கும், கடையில் இருக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த பால் பவுடர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பால் வந்து ஒரு கப் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்தாச்சு. நான் டிஃபன் பாக்ஸில் அப்படியே ஊற்றுறேன். நல்லா இப்படி வந்து கொஞ்ச நேரம் இப்படி டப் பண்ணுங்கள். டப் பண்ணிச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஒன்றும் இல்லை, ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லே சூப்பரான ஏழு நாளைக்கு ஏழு வகையான ஜூஸ் போட்டிருக்கேன். அதோடய வீடியோ லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. Mango ice cream கடையில் இருக்கிறதே தோற்றுரும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது mango ice cream. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு இருக்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.